எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா. அல்லேலூயா, அல்லேலூயா. யோர்தானும் விலகி போகும், எரிகோவின் மதில்களும் நொறுங்கி வீழும். உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா. அல்லேலூயா. மனிதர்கள் உங்களை கைவிட்டு விட்டார்களோ, சூழ்நிலை எல்லாம் எதிராக இருக்கிறதோ, கர்த்தர் உங்களுக்கு இரங்குவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை பிரகாசிக்க பண்ணுவார். சூழ்நிலை உனக்காய் மாறும், நீ சந்தித்த தோல்விகள் மறையும், சத்துரு கோட்டை உடையும், நீ ஜெபித்தது வந்து சேரும். இயேசுவின் நாமத்தினால் ஒரு அற்புதம் உனக்கு நடக்கும். இயேசுவின் நாமத்தினால் ஒரு புது வழி உனக்கு திறக்கும். ஹல்லேலூயா. எல்லா வாசலும் அடைக்கப்பட்டு விட்டது. நம்பிக்கையெல்லாம் நான் விட்டு விட்டேனே, இனி எழும்ப முடியாது, இனி இந்த வியாதி சுகமாகும், இனி இந்த சூழலாம் மாறாது. ஹல்லேலூயா. கலங்கி கொண்டு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களுக்கு இரங்குவார். மனுஷங்க உங்களை கைவிட்டுவிட்டு போகலாம், அவங்க இறங்காமல் போகலாம். கர்த்தர் உங்களுக்கு இறங்குவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மல்கியா 1ஆம் அதிகாரத்தில் 9ஆம் வசனத்தில், இப்பொழுது தேவனுடைய சமூகத்தை நோக்கி கெஞ்சுங்கள், அப்பொழுது நம்மேல் இறங்குவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஐயோ, இந்த பாவம் செஞ்சிட்டோம், இந்த அக்கிரமம் பண்ணிட்டோம், அதனால தான் நமக்கு இவ்வளோ பிரச்சனை, இந்த பாடுன்னு சொல்லி கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆனால் செபிக்காமல் இருக்காதுங்க தேவ பிள்ளைகளே. என் பாவத்தை மன்னிங்கப்பா, என் அக்கிரமத்தை மன்னிங்கப்பா, எனக்கு இறங்குங்கன்னு சொல்லி கெஞ்சணுமா பாருங்கள். அவருடைய சமூகத்தை நோக்கி இந்த சின்ன கெஞ்சுங்கள். ஹல்லேலூயா. வீட்டில் பாருங்கள், பிள்ளைகள் வந்து சில நேரங்களில் பிள்ளைகள் அதிகாரமாக கேட்பாங்க, இதை வாங்கி கொடுங்க, அதை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி. சில நேரங்களில் டேடி மம்மி இதை வாங்கி கொடுங்க ப்ளீஸ் அப்படி மாதிரி கெஞ்சும் பாருங்கள் பிள்ளைகளை.
ஹல்லேலூயா. பெற்றோராக இப்போ நம்ம என்ன நினைப்போம்? பாரு பிள்ளை ரொம்ப கெஞ்சி கேட்குறா. கணவன் மனைவி பார்த்து, மனைவி கணவன் பார்த்து என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க, கெஞ்சுது பாரு நம்ம பிள்ளை, கண்டிப்பாக நம்ம வாங்கி கொடுத்து ஆகணும். ஹல்லேலூயா. வரும்போது போகும்போதெல்லாம் என் பிள்ளை கெஞ்சுது, என் பிள்ளைக்கு செய்யாமல் நான் யாருக்கு நான் செய்வேன்னு சொல்லி பாருங்கள். கெஞ்சுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் என்ன செய்வார்? நம்ம பெற்றோராகி நம்ம வாங்கி கொடுக்குறோம். ஹல்லேலூயா. அதே மாதிரி பாருடைய சமூகத்தில் கெஞ்சும் பொழுது, ஆண்டவரே இந்த பிரச்சனையிலேருந்து இந்த பாடலேருந்து வெளியே வர முடியல, நான் செய்த பாவத்தை மன்னிங்கப்பா, எனக்கு ஒரு இரக்கத்தை காட்டுங்கப்பா சொல்லி கெஞ்சும் பொழுது பாருங்கள், அவர் நம்மளுக்கு என்ன செய்கிறாரு? உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாவீது பாவத்தில் விழும் பொழுது ஹல்லேலூயா தீர்க்கதரிசி அனுப்பி அவன் பாவத்தை எச்சரித்து சொல்லும் பொழுது அவர் சங்கீதம் 51 அப்படியாய் சொல்கிறார், இப்போ தேவனே எனக்கு இரங்கும்னு சொல்லி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கி பாருங்கள், நிறைய நேரங்களில் நம்ம அதை செஞ்சிட்டோம் இதை செஞ்சிட்டோம்னு சொல்லி நம்ம ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுக்க மாட்டார். ஒரு சகோதரி சொன்னாங்க, எங்கள் வீட்டில் அவங்க ஹஸ்பண்டு சர்ச்சுக்கே வர மாட்டாங்க. ஏன்னு கேட்டால், ஒரு பாவ வாழ்க்கை எனக்கு அடிமை படுத்தி வச்சுருக்கிறது, நான் நற்கருணைக்கு வர்றதுக்கு எனக்கு எந்த தகுதியுமே எனக்கு கிடையாது, அந்த பாவத்திட்டு வெளியே வரவும் முடியலை, ஆலயத்துக்கு வர முடியல பாருங்கள். ஹல்லேலூயா. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் ஜெபிங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் அதில் என்ன செய்வார்? விடுவிப்பார், ஆலயத்துக்கு கொண்டு வருவார், ஜெபிக்க வைப்பார். நீங்கள் பாருங்கள், ஆண்கள் சரியில்லைன்னு சொன்னால், பெண்கள் சரியில்லைன்னா, பிள்ளைகள் சரியில்லை, ஆண்டு சமூகத்தில் போய் நம்ம கெஞ்சணும் பாருங்கள். ஒரு இறக்கம் பாராட்டுங்கப்பா, எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும். ஹல்லேலூயா. ஒரு சில காரியத்துக்காக பாருங்கள், நம்ம அமைச்சரவை பார்க்கும், உயர் அதிகாரிகளை பார்க்கும், அவங்ககிட்ட போய் என்ன ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்களா? மணிக்கணக்கில் என்ன செய்கிறோம்? காத்திருக்கிறோம், கெஞ்சுறோம் பாருங்கள். ப்ளீஸ் கண்டிப்பாக எங்களுக்கு உதவி செய்யுங்க, ப்ளீஸ் என் குடும்பம் இப்படி ஒரு ஏழ்மையில் இருக்குது, கெஞ்சுவோம் பாருங்கள். ஹல்லேலூயா. அவங்க நமக்கு இறங்குவாங்க. அது கர்த்தர் அதை காட்டிலும் மேலான ஒரு தகப்பன் அவர் நம்மளுக்கு என்ன செய்கிறாரு? இறங்குகிற தேவனாக இருக்கிறாரு பாருங்க. அவர் இறங்குகிற தேவன். கர்த்தர் உனக்கு இறங்குவா. நீ எந்த நிலைமையில இருந்தாலும் நீ காலை வேளை கூப்பிட அவர் உங்களை இறங்குற தேவன். மனுஷுக்கு உங்களை இறங்காமல் கைவிட்டிருக்கலாம், கர்த்தர் இந்த காலையில் உங்களுக்கு இறங்கி வருவா. அவர் இறங்குகிற தேவன் பாருங்க. இறங்குறது மாத்திரமல்ல, உங்களை ஆசீர்வதிப்பா. அது மாத்திரம் பிரகாசிக்க பண்ணுவார். ஹல்லேலூயா. எந்த முகத்தை தேடுங்கள் என்று என் கர்த்தர் சொன்னதினாலே தமுகத்தை தேடுவேனே, கூப்பிடும் என் சத்தம் கேட்டு தயவாக பதிலளிப்பார்.
காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. புலம்பல் 2ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில் அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இறங்குவார். ஹல்லேலூயா. சஞ்சலம் தவிப்பும் ஓடி போச்சு. சில நேரங்களில் கர்த்தரே அனுமதி கொடுப்பார் சஞ்சலத்துக்கு, வியாதிக்கு. ஹல்லேலூயா. நம்ம உடைக்கப்படும் பொழுது அநேகருடைய பாடுகளையும் கஷ்டத்தை நம்ம புரிந்து அவங்களுக்காக செபிக்க முடியாவே கர்த்தர் என்ன செய்வார்? அனுமதி கொடுப்பார். நம்முடைய சுபாவத்தை மாற்ற முடியாவும் சில காரியங்கள் அனுமதி கொடுப்பார் பாருங்க. ஆனாலும் சஞ்சலப்படுத்தினாலும் அவர் என்ன செய்வாராம்? இறங்குகிற தேவன் பாருங்க. நம்ம பாவத்து நிமித்தமாக, சாபத்து நிமித்தமாக பாடுகள் துன்பங்களை அனுபவிக்கும் பொழுதும் அல்லேலூயா, அவர் கூப்பிடும் பொழுது சஞ்சலப்படுத்தினால் அவர் கிருபையின்படி இறங்குவார். வானத்துக்கு பூமிக்கு எவ்வளவு தூரமோ அவ்வளவு கிருபை நம்ம மேலே அனுப்புகிறார் பாருங்க. மேற்கு கிழக்கு எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் பாவங்களை என்ன செய்வாராம்? விட்டு நம்மளை விட்டு அலையில விலக்குவார். சபல பரிக்கிறவா. நீங்கள் சோர்ந்து போனீங்களோ, சூழலெல்லாம் என்னை எதிராக இருக்குதே, நான் எழும்ப முடியுமா? ஹல்லேலூயா. கலங்கி கொண்டிருக்கலாம் அந்த காலை வேளையில். கர்த்தர் உங்களை பார்த்தான் சொல்லுகிறார். கர்த்தர் ஆமென் ஹல்லேலூயா உனக்கு இறங்குவார். தேவனுடைய வார்த்தை நம்புங்க தேவனுடைய பிள்ளைகளை. அது மாத்திரமல்ல பாருங்க, சங்கீதம் 63:9 என் பிராணனை அழிக்க தேடுகிறவர்களோ பூமியின் தாழ்விடங்களில் இறங்குவார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்கள் பிராணனை அழிக்க தேடுறவங்க என்ன செய்வாங்களாம்? பூமியின் தாழ்விடங்களில் இறங்குவார்கள். அவர்கள் பட்டயத்தால் விழுவார்கள், நரிகளுக்கு இரையாவார்கள். உங்களுக்கு விரோதமாக செயல்பட்ட மனிதர்கள், உங்களுக்கு விரோதமாக போராட்டம் பண்ண மனிதர்கள்லாம் ஹல்லேலூயா, உங்களை அழிக்க தேடினவர்கள், உங்கள் பிராணனை, குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளை, கணவன் மனைவியை, உங்கள் வியாபாரத்தை அழிக்க தேடினவர்கள், பிராணனை அழிக்க தேடுகிறவர்கள் பூமியின் தாழ்விடங்களில் இறங்குவார்கள். அவர்கள் பட்டயத்தால் விழுவார்கள், நரிகளுக்கு இரையாவார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காலை வேளை இன்னும் நீங்கள் உற்சாகமாக எழுப்பி துதிங்க. காலையிலும் துதிப்பேன், மாலையிலும் துதிப்பேன், மதியத்திலும் துதிப்பேன், இரவினிலும் துதிப்பேன். நன்றி நன்றி என்று, நன்றி நன்றி என்று நாள் முழுதும் துதிப்பேன். நாதா உம்மை துதிப்பேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. சங்கீதம் 51:1 பார்க்கும்போது, தேவனே உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும். அதில் தலைப்பில் பார்க்கும் பொழுது, பத்சேபாள் இடத்தில் தாவீது பாவத்திற்குட்பட்ட பின்பு நாத்தான் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவன் பாவத்தை உணர்த்தின போது பாடி ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். அல்லேலூயா. இந்த பாவத்தில் விழுந்த உடனே தீர்க்கதரிசி வந்து சொல்லும் பொழுது அவர் பாவ அறிக்கையாக அந்த சங்கீதம் சொல்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு உணர்வு பாருங்கள். சில எல்லாம் பாவம் செஞ்சுட்டு பிள்ளைகள் தவறான வழியில் போகும் பொழுது இதை செய்யாத அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க அதை தான் செய்கிறாங்க. அல்லேலூயா. இந்த மகளை திருமணம் பண்ணக்கூடாது, இந்த மகனை நீ இப்போ கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் அதை தான் செய்வேன்னு சொல்லி சொல்லி பாருங்கள். வீட்டில் நிறைய குடும்பங்களில் சண்டைகள், பிரச்சனைகள். கணவன் தொழில் தான் போகணும், மனைவி தொழிலில் போகணும். அல்லேலூயா. நம்ம சாலையில் கடந்து போகும் பொழுது அல்லேலூயா, மேடு வருது, பள்ளம் வருது, சீரல் தாண்டி தான் போகணும் பாருங்கள். சிலர் நிற்க சொன்னால் நின்று தான் ஆகணும், போக சொன்னால் போகணும் பாருங்கள். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் கூட கர்த்தர் நிற்க சொன்னால் நின்று ஆகணும். மேடுகளை கடந்து வானா கடந்து வந்து ஆகணும் பாருங்கள். ஆனால் கர்த்தரோடு இருக்கும்போது கர்த்தர் நம்ம கூட இருப்பார். அவர் இறங்குகிற தேவன் பாருங்கள். அப்படியே பாருங்கள், தாவீது அழிந்து போகலை. என் தாய் என்னை துர்க்குணத்தில் உருவான், ஏதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பந்தரித்தாள். இப்படிலாம் பாருங்கள், சங்கீதத்தில் 51 ஆண்டவர் சமூகத்தில் பாவ அறிக்கையாய் அவர் என்ன செய்கிறாரு, அதில் அறிக்கையிடுறாரு பாருங்கள். மீண்டுமா அல்லேலூயா எனக்கு உதவி செய்யுங்க, ஒரு அச்சன்னு சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவியனை தாங்கும்படி செய்யும், சுத்த இருதயத்தை எனக்கு சிருஷ்டியும், நிலைவரமான ஆவி எனக்கு தாரும். இப்படியே சங்கீதம் வாசிக்கும் பொழுது நம்ம வாசிக்கிறோம். அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறான், உனக்கு இறங்குவேன், என்னை நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நீ அறியாதும் உனக்கு எட்டாதமான பெரிய காரியங்களை செய்வேன். அல்லேலூயா. ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குறது போல கர்த்தர் உங்களுக்கு இறங்குவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை பிரகாசிக்க பண்ணுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. என் தலையை உயர்த்துவார், நான் வெட்கப்பட்டு போவதில்லை. என் தலையை உயர்த்துவார், நான் குனிந்து நடப்பதில்லை. எனக்கு எதிராக ஒரு பாளையம் இறங்கினாலும் தப்புவிக்க வல்லவர் என் அருகில் இருக்கிறார்.
என் தலையை உயர்த்துவார், நான் வெக்கப்பட்டு போவதில்லை. நீ வெக்கப்பட்டு போவதில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. சூழ்நிலை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. ஆமென், அல்லேலூயா. பாடல் பாடும்போது நிறைய நிறைய நேரங்களில் என் சூழ்நிலை வந்து எதிராக வந்து இருக்கும். ஐயோ, சூழ்நிலை எதிராக இருக்குது, இதை செய்ய முடியுமா, இதை பண்ண முடியுமா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. என்னுடைய திருமணமான பிள்ளைகள்லாம் எங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொன்னால் அதில் ஈஸியாக உள்ளே வர முடியாது பாருங்கள். ஏன்னா அவ்வளோ தூரம் ஒரு போராட்டம். பிசாசு வந்து போராடுவான். ஒரு வாரத்துக்கு முந்தையே போராடுவான். ஹல்லேலூயா. பிள்ளைகளை வீட்டில் வர விட மாட்டேன், நீங்கள் ஜெபிக்க விட மாட்டேன். சபல பறிக்கிறவா மரண போராட்டமாக இருக்கும் பாருங்கள். ஆண்டு சமுரனு கதறுவேன். என் பிள்ளைகள் பந்தய சுற்றில் ஒளிமர கன்றுகளைப் போல இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. என் பிள்ளை கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். அல்ல, நான் ஒன்றாக கூடுவோம், ஜெபிப்போம், தேவ நாம மகிமைக்காக நாங்கள் வாழ்வோம்னு சொல்லி பாருங்கள். போராடி ஜெபிப்பேன். அத்தனை போராட்டம் வரும். ஆனாலும் அல்லேலூயா, அவர் செய்ய நினைத்து தடைப்படாது. அல்லேலூயா. சில நேரத்தில் பாருங்கள், அம்மை சூழ்நிலை எல்லாம் எதிராக தான் இருக்கும். ஜெபிக்கும் பொழுது சூழ்நிலை சாதகமாக இருக்கும் பாருங்க. ஐயோ ஐயோன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு நான் ஜெபிப்பேன். சூழ்நிலை எனக்காய் மாறும். நான் அந்த பாடலை தான் பாடுவேன். சூழ்நிலை எதிரானு வந்துட்டா உடனே இந்த பாடல் பாடிக்கிட்டே இருப்பேன். சூழ்நிலை எனக்காய் மாறும். இந்த பாட்டு வந்து ஒரு ஆயுதம். கர்த்தருடைய வார்த்தை வந்து பாருங்கள், நம்மளை பாதுகாக்குது, சாத்தானை வெட்டி வீழ்த்துது. அந்த சூழ்நிலைக்கு விரோதமாய் போய் இந்த பாடல் கிரியை செய்யும், அந்த வார்த்தை கிரியை செய்யும் பாருங்கள். தூதர்கள் சேனை இறங்கும், ஒரு யுத்தம் உனக்காய் நடக்கும். பாடல் பாட பாட தூதர் சேனையில் இறங்கிடுவாங்க. எந்தெந்த இடத்துலலாம் சூழ்நிலை எதிராக இருக்குதோ அந்தந்த இடத்துலலாம் கர்த்தர் உங்களுக்கு இறங்க முடியாய், உங்களை ஆசீர்வதிக்க முடியும், பிரகாசிக்க பண்ண முடியும், அங்கே இறங்கிடுவார். அந்த சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாய் மாறும். அதுக்கு தான் ஜெபிக்கணும் பாருங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெபாவி ஊற்றுமையா, நான் ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. ஹல்லேலூயா. வார்த்தையின்படி ஆண்டவரே, ஹல்லேலூயா, ஒவ்வொருவருக்கும் இறங்குங்க ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் தரும். அவர் அதனோடு வேதனை கொட்ட உங்கள் ஆசீர்வாதம் வேணும்ப்பா, உங்கள் ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. பிரகாசிக்க பண்ணுங்க ஏசப்பா. இந்த காலை வேளை ஆமென், பிரகாசிக்க பண்ணுங்க ஏசப்பா. மோடு சஞ்சரிக்க வைங்க ஏசப்பா. நான் ஜெபித்துட்டு தான் வெளியே போவேன், ஜெபிக்காமல் வெளியே போக மாட்டேன். அவர் முகத்தை பார்க்காம நான் போக மாட்டேன். அவர் என்னை ஆசீர்வதிப்பார், என்னை பிரகாசிக்க எனக்கு இறங்குவார்.
மனுஷங்க அந்த பாவம் செஞ்சால் இந்த பாவம் செஞ்சால் அதனால தான் இவ்வளோ கஷ்டப்படுறான்னு சொல்லி கேலி பண்ணி சிரிக்கிறாங்கப்பா. இன்றைக்கி இப்படி பிள்ளைகளுக்கு இறங்குங்க ஏசப்பா, இறங்குங்கப்பா. பாவங்களை சாபங்களை மன்னித்துருங்க ஏசப்பா. மீண்டுமாக இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிச்சிருங்கப்பா. இறங்கிருங்கப்பா, இறங்கிருங்க ஏசப்பா. ஏதோ ஒரு கஷ்டம் பிரச்சனை பாடு வந்தோன்னு மனுஷங்கள்லாம் விலகி போயிட்டாங்கப்பா. இன்றைக்கி நம்முடைய பிள்ளைக்கு இறங்குங்கப்பா, ஆசீர்வதிங்க தகப்பனே. வல்லமை இறங்கட்டும், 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 இறங்கட்டும். உங்கள் அக்கினி இறங்கட்டும். வேலை ஸ்தலங்களில் ஆமாம் இறங்குங்க, வீட்டில் இறங்குங்கப்பா. என்னென்ன காரியத்துக்காக ஜெபிக்கிறோம் அந்தந்த காரியத்தில் நீங்கள் இறங்குங்க, ஆசீர்வதிங்க. வார்த்தையை நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் பிரகாசிக்க பண்ணுகிற தேவனப்பா. தாவீது தகப்பனே, ஆமென், பிரகாசிக்க பண்ணினீங்க ஆண்டவரே. இறங்குனீங்கப்பா. பாவத்தில் விழுத்துட்டேன்னு சொல்லி அந்த மகன் அழிந்து போகாதபடி உம்முடைய சமூகத்தில் வந்து செபிக்கும் பொழுது அந்த மனிதனுக்கு இறங்குனீரே. இன்னைக்கு ஒவ்வொருவருக்கும் இறங்குங்க இசப்பா, இறங்குங்கப்பா. சமூகத்தில் ஆழத்தில் பாவத்தை போட்டுருங்கப்பா. தேவன் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை குற்றச்சாட்டுகிறவன் யார் வசனம் சொல்லுது ஆண்டவரே. நீ தெரிந்து கொண்ட ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வாதிங்கப்பா. உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வாதியும், நினைத்தருளும் ஐயா. காலைதோறும் உடைய கிருபை புது புது கிருபை கொடுத்து ஆசீர்வதியும். வேலை ஸ்தலங்களில் வல்லமை இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும். வாகனங்களை வல்லமை இறங்கட்டும். பலத்தை பாதுகாப்பு இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தில் இறங்கட்டும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி. எழுப்புதலே எங்கள் வாஞ்சை, எழுப்புதல் தாரும் தேவா. ஒரு ஜெப ஆவி எழுப்புதல் ஒவ்வொரு குடும்பத்திலும் அனுப்புங்க டேடி. ஒரு ஜெப ஆவி எழுப்புதல் ஊற்றுங்க டேடி. கெஞ்சுகிற மண்டாடுகிற பிள்ளைகள், கணவன் மனைவி, குடும்பத்தை அனைவரும் ஜெபிக்க வைங்கப்பா. தன்னை ஜெப குடும்ப ஜெபம் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். அதிசயங்களை காண பண்ணுங்க, அற்புதங்களை காண பண்ணுங்க. சோர்ந்து போய் இருக்கிறாங்கப்பா, உற்சாகப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்க ஏசப்பா. கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயம் இல்லைங்க, ஏந்திடுவார் என்ன தாங்கிடுவார், இறுதி வர என்னை நடத்திடுவார். கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயம் இல்லைங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றிப்பா, கோடி கோடி நன்றி செலுத்துக்கிறோம் ஏசப்பா. இந்த நாள் முழுதும் உடைய பிள்ளை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஏந்தி கொள்ளுங்க, சுமந்து கொள்ளுங்க, தப்புங்க. உங்கள் பிரியமான இடத்துக்கு போக, பிரியமானது பேச, பிரியமானது செய்ய, பிரியமானபடி வாழ. ஆமென். கர்த்தர் உதவி செய்வீராக. நன்றி கர்த்தாவே, நன்றி. வீட்டில் போராடுற மதுபானத்தின் ஆவி வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தில். உபச்சாரத்தின் ஆவி, இச்சையின் ஆவி, ஹல்லேலூயா, வறுமை ஆவி, தரித்திர ஆவி, வியாதி உண்டாக்குற ஆவி, ஞானலாமாக்குற ஆவி, சண்டை மூட்டுற ஆவி, பெற்றோர் கீழ்ப்படிய முடியாதபடி போராடுற ஆவி, ஹல்லேலூயா. வெறுமை எல்லாம் வெளியேறி போகட்டும். இயேசுவின் நாமத்தில் கட்டளை கொடுக்குறேன். ஆமென். இத்தனை இயேசுவின் நாமத்தை எருக்களமாக்கி போடுறேன். நன்றி கர்த்தாவே. பிரகாசிக்க பண்ணுங்க இயேசப்பா. மந்திர தந்திர கட்டுகளை இயேசுவின் நாமத்தில் உடைக்கிறேன், உடைக்கிறேன். பாவங்களை சாபங்களை மன்னிங்க, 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 மன்னிங்க. சபல தர கதூரி வீக்கிறவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்தன் முகத்தை தேடுங்கள் என்று என் கர்த்தர் சொன்னதினாலே தம் முகத்தை தேடுவேனே, கூப்பிடும் என் சத்தம் கேட்டு தயவாக பதிலளிப்பாம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. மனிதர் கைவிட்டு விட்டாங்களே, சூழலெல்லாம் எங்களுக்கு எதிராக இருக்குதேன்னு சொல்லி உம்முடைய பிள்ளை சோர்ந்து போயிருக்கிறாங்கப்பா. நீங்கள் இந்த சோர்வை எடுத்து போட்டு உம்முடைய பிள்ளைக்கு இறங்குங்கப்பா, இறங்குங்க, ஆசீர்வதிங்க, பிரகாசிக்க பண்ணுங்க டேடி. கெஞ்சுகிற மண்டாடுகிற இசப்பா, ஒரு எழுப்புதல் அக்கினி எங்கள் வீட்டில் விழட்டும். ஒரு அற்புதங்களை செய்து சந்தோஷப்படுத்தி எழும்ப வைங்கப்பா, ஜொலிக்க வைங்க இசப்பா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார், உங்களுக்கும் செய்வார் என்று சொல்லும்படியாய் அற்புதம் வீட்டில் நடக்கட்டும் டேடி. அதிசயம் நடப்பதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே. ஆவியானவரை கொடியேற்றும். நீ ஒவ்வொருக்கும் முன்பாக உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும், உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும். இந்த காலை வேளையில் இந்த நாள் முழுவதும் உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும், உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும் ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் என்னை அழிக்க நினைத்தும் உம் அழியாத கிருபை என்னை தாங்கி கொண்டதே. ஹாலே, எத்தனை பேர் அழிக்க வந்தாலும் ஆமென், உம்முடைய கிருபைகளை தாங்கி கொள்ளட்டும். மனம் இறங்கி ஆசீர்வதித்து பிரகாசிக்க பண்ண போறீங்க, அதற்காக நன்றி. நாள் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசு பிதாவே, ஆமென்.